மாமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கடகநாத் கோழிக்கு நோவே வராதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் செத்து போச்சு.
ம்
ஓ, குருவிட்டே நிற்கிது. மற்ற கோழிகளுக்கெல்லாம் நோவு வந்துடும். அது எதனால செத்துச்சுன்னு தெரியல. நல்லா தான் இருந்தது, நைட்டு வரைக்கும் நல்லா தான் இருந்தது.
சரி, நல்லா தான் இருந்ததுங்க, நல்லா மேய்ஞ்சிட்டு. ஆ
இப்போ காலையில் பார்க்கும்போது செத்து கிடக்குது.
செத்து கிடக்குது. இப்போதான் வெளியே வந்து பார்க்குறோம்.
ஒருவேளை குளிரில் விரைச்சிருச்சோ?
குளிர் தாங்காதோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆமாம், இங்கே வருங்க மற்ற கோழிகளெல்லாம்.
மற்ற கோழிகள் நல்லா இருக்குது.
ம்
இந்த கடகநாத் கோழி மட்டும், கருப்பு கோழி மட்டும் சுரு குறுகிட்டே நிற்கிதுல.
ஆமாம், அது ஒன்றும் குறுக்கிட்டே இருக்குது பாருங்க. இன்னொன்றுமே
ஆ
கண்ணு தெரிய மாட்டேங்குது வெளிச்சத்துக்கு, கண்ணாத்தான் காட்டுறேன். இன்னொரு கோழி மட்டும் அப்படியே குறுகிட்டே நின்றுட்டுக்குது பாருங்க.
போச்சு.
போச்சு
ம்
கடவுளே, பாவமா ஆதிக்குட்டிக்கு என்னன்னே தெரியல, போச்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்க பாருங்க மற்றதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த கோழி மட்டும் குறுகிட்டே நின்றுட்டு இருந்துச்சு. அந்த கருப்பு கோழி நின்ன மேனிக்கே நின்றுட்டு இருந்துச்சு. ஓ சாமி, எப்படி இதாச்சுன்னே தெரியலீங்க.
ம்
நல்லா விளையாண்டுட்டு இருந்த கோழி. ஓ, என்ன சொல்றதுன்னே தெரியல சாமி.
ஒரு குஞ்சு வெளியே முட்டிருச்சு. கூப்பிட்றது பாருங்க எப்படின்னு.
கூப்பிடு சாமி, பா பா பா.
இந்த அப்போட சாமி, இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துருந்தா ஆயிருக்கு.
ரெண்டு பேரும்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு குஞ்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கண்ணில் ஏதோ நோவு மாதிரி வந்துருந்துச்சு. அதை பிடிக்கலான்ட்டு வெளியே திறந்தா எல்லாம் முட்டிருச்சு வெளியே. கிண்ணி கோழி பிடிக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டேன் நான். ஏன்னா அது சரியாக ஓட்டம் ஓடும்ல. பிடி எப்படி நல்ல வேலை அந்த கதவை திறந்துட்டு வந்து அந்த இதுக்குள்ளே நின்றுட்டு இருந்துச்சு. அந்த பேக்கில் பிடிச்சிட்டேன்.
பரவாயில்ல.
இந்த மஞ்சள் குஞ்சத்தை பிடிக்கவே முடியல பாரு. ஐயோ, அது கூட போய் ஜாயிண்ட் ஆகுது. ஐயோ, அது கூட நோவு. இந்த அந்த குஞ்சுக்கு இப்போ தான் கண்ணில் ஏதோ மருந்து வச்சு விட்டேன், அங்கே அது கூட போகுது. இதை மட்டும் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், மற்றதெல்லாம் பிடிச்சி போட்டுதுக்குள்ளே இந்த மஞ்சள் குஞ்சை மட்டும் பிடிக்கணும். இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோழி குஞ்சு பிடிக்கணும் மாமா.
அது எத்தனை நாளா அப்பா அப்பான்னு.
செலக்குட்டி ஆ அப்பா அப்படின்னு சொன்னேன்.
அத்தா அது வேண்டாம் தங்கம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் அப்படியே தட்டத்தோட வச்சு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் நான். என்னென்ன லென்த்தாக வேறு மாதிரி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன்.
ம் ம்
அப்புறம் இந்த கோழி இப்படி பண்ணதுலேயே மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு.
ஆ
சரி ஓகே, நீ சமையல் வீடியோ போடு சரியா?
ஆ சரிப்பா,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.